எல்லோருக்கும் வணக்கம்.
மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு வந்து நாம தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.
எதுக்காக வந்திருக்கீங்க தோட்டத்துக்கு?
தோட்டத்துக்கு பாருங்க, எல்லாம் வெள்ளாடு இருக்குதுங்க.
வெள்ளாடா?
வெள்ளாடு.
ஓ, அங்கே மேயுது.
அதெல்லாம் பக்கத்து தோட்டத்துக்கு முட்டிட்டு போயிருன்னு அவங்க டெய்லி ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. கடவு சாத்தலான்னு வந்திருக்கிறோங்க.
ஓ, வேலி அடைக்க வந்திருக்கீங்க.
வேலி சாத்தறதுக்கு.
ஆஹா. ஆ. வேலி அடைச்சிட்டிங்களா? கடவை எல்லாம் அடைச்சிட்டிங்களா? சாத்திட்டீங்களா?
கடவு சாத்தியாச்சுங்க. கண்ணுக்குட்டி ரெண்டு நாட்டு மாட்டு கன்று இருக்குது.
ஆ. அடேங்கப்பா, காங்கேய மாடா?
காங்கேய மாடு ஒன்று, கெடாரி சிந்து மாட்டு கன்று ஒன்று.
ஆ. ஓ, அச்சோ.
அதை போய் பார்க்கலாம், எங்கே நிற்குதுன்னு பார்க்கலான்னு போயிட்டு இருக்கிறேங்க.
காட்டுக்குள்ளே தேடித்தான் பார்க்கணும்.
தேடி பார்க்கணும். அது வந்து திட்டி விரட்டி விட்டாச்சு.
ஆ. சரி.
எங்கே பிடிச்சி கட்டலான்னு பார்க்குறேன், அது ஒன்றும் முடியல, சிக்க மாட்டேங்குதுங்க.
கைக்கு கிடைக்கிறது இல்லையா?
கை கிடைக்கிறது இல்லை.
இங்கே கிட்டவா அங்கே கை கிடைக்கிறது இல்லையா?
கை கிடைக்கிறது இல்லைங்க.
ஆ.
அது நேரம் இப்போ ஊர்லேருந்து ஒரு சிந்து கன்று கூட கொண்டாந்து விட்டுருக்குது பழ விட்டுன்னு.
சரி சரி.
போய்
எங்கே மாடை தேடி கண்டுபிடிச்சிட்டிங்களா?
பாருங்க, மாடு நிற்கிது பாருங்க, அங்கே நிற்கிது.
ஆ, கேட்கல, சத்தமாக சொல்லுங்கள்.
அங்கே நிற்கிது பாருங்க மாடு.
காது கேட்கல எனக்கு நீங்கள் சொல்கிறது. சத்தமாக சொல்லுங்க.
அங்கே நிற்கிது பாருங்க, பார்க்குது பாருங்க மாடு.
ஓ, அங்கே நிற்கிது கிடாரி கன்று.
அங்கே நிற்கிது பாருங்க, எப்படி இப்போ நிற்கிது பாருங்க. நம்ம மனசனை பார்த்தோன்னே எங்கே ஓடலாமான்னு பார்க்குது. ஓட்டத்தை பாருங்க.
ஆமாம்.
பக்கத்தில் சிந்து கன்று மேயுது.
ஆ, சிந்து மாட்டுக்கன்று.
சிந்து மாட்டு கன்று. அது பாருங்க, நம்மளை வந்து பிடிச்சி கட்டிடுவாங்களான்னு எப்படி பார்க்குது பாருங்க.
ஆமாம் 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 ஆமாம். மழை வேஞ்சி எல்லாம் புல் வந்துருச்சு.
பில்லு வந்துருச்சு பாருங்க. கொழுக்கிட்டம் பில்லு எல்லாம் எப்படி தலையுது பாருங்க.
ஓ, இது கொங்கு நாட்டுக்கே உரித்தான கொழுக்கட்டாம் புல்.
கொழுக்கிட்டான் பில்லு.
ஆடு மாடு இது நல்லா விரும்பி சாப்பிடும். கொழுக்கட்டாம் புல். இதை பாருங்க, கிழுவு முள் வேலி. இந்த முள் தான் வெட்டி வெட்டி வேலியில் நடுவீங்களா?
ஆமாம்,
ஓட்டையெல்லாம் அடைச்சிருவீங்க.
அதுக்கு
மாடு கைக்கு கிடைக்காது.
கை கிடைக்காது. வரும் கிட்ட போனாலே
சரி, எப்படி பிடிக்கிறதா வித்தியாசம்?
பிடிக்கிறது. ஒரு வாரத்துக்கு அந்த கன்று கூட நின்றுச்சுன்னா சிந்து கன்று, அப்புறம் தொண்டுப்பட்டி கூட்டிகிட்டு போயிட்டே பிடிக்க முடியும்.
ஆ. அது பழக்கப்பட்ட கண்ணா?
ஆமாம், பழக்கப்பட்ட கன்று ஒரு 10 நாள் 15 நாள் கூட நின்றுதுன்னா போய் பிடிச்சிடலாம், தொண்டுப்பட்டி கூட்டிகிட்டு போய்.
ஓ, சரி சரி. இங்கே என்ன தேடுறீங்க?
இங்கே பாருங்க, பிரண்டை பாருங்க, இதான் பிரண்டை. பிரண்டை வருஷம் வருஷம் மழை நல்லா பேஞ்சுதுன்னா நல்லா அதிகமாக தலைக்கு.
இது வெள்ளாடு. ஆ.
இந்த வருஷம் மழை அதிகமாக இல்லாதனால பாருங்களா, லேசாக ஒவ்வொரு கொழுந்தே விட்டுருக்குது பிரண்டை.
சரி.
பிரண்டை சட்னி ஆட்டு நல்லா பசியாவாதுக்கும், நல்லா பசியாவு.
ஓ, இதுதான் பிரண்டையா? பிரண்டையில் ஏராளமான மருத்துவ குணம் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே.
ஆமாம், நிறைய மருத்துவ குணம் இருக்குது.
தெரிஞ்சது பசியா.
பாருங்க, இதுதான் பிரண்டைங்க, பிரண்டை புதர். இதில் வந்து நாம் இந்த கொழுந்து பிரண்டையாக தேடி எடுக்கணுங்க.
இதெல்லாமே பொரிச்சுது. அன்னைக்கு ஒரு நாள் பொரிச்சிட்டா. அது கொழுந்து இந்த மாதிரி கொழுந்தா இருக்கணும்.
எல்லாம் பறித்து கொழுந்தையெல்லாம் பறிச்சுட்டாங்க. அதனால் இப்போ கொழுந்து இல்லை.
தலையுது. இனிமேல்தான் மழை பெஞ்சாத்தே தலையுங்க.
இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு, நீ தளைஞ்சிரு.
ஆமாம், இனிமேல்தான் தலைக்கு தலைஞ்சே பொரிச்சு அடிக்கலாம்.
ஆ, அது வரைக்கும் வெள்ளாடு மேய்க்க போகிறீங்க.
அது வரைக்கும் வெள்ளாடு மேய்க்கிறது.
சரி, கடவெல்லாம் சாத்தி அடைச்சிட்டிங்கன்னா அப்புறம் வெள்ளாடு மேய்க்க தேவையில்லையில.
அது கடவை சாத்திட்டு அப்புறம் வெள்ளாடுலாம் காட்டுக்குள்ளேயே கம்மன் நின்றுக்கு.
இதுதான் வேலிங்க. இதுலேருந்து தான் கடவு. இந்த கடவு வழியாக தான் ஆடு முட்டி அந்த பக்கம் போயிடுது. இதுக்கு தான் முள் வெட்டி போட்டு நீங்கள் கடவு சாத்தணும் இல்லையா? இது வந்து ஆடு மாட்டுக்கு தண்ணி ஊற்றி வைக்கிற தாளி. ஆடு மாடெல்லாம் புல் மேய்ஞ்சிட்டு வந்து இந்த தாளியில் தண்ணி குடிச்சிக்கும். பாருங்க, தாளியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க, இந்த தண்ணி குடிச்சிக்கும் நல்லா. இப்போ இங்கெல்லாம் புல் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஆடு மேயாதா?
ஆடெல்லாம் மேய்க்கி நின்று மேய்க்கணும். இதுவெல்லாம் இதெல்லாம் நின்று
இதெல்லாம் கொழிஞ்சி. கொழிஞ்சி எப்படி ஆடு மேயும்?
கொழிஞ்சி மேயாது,
இதெல்லாம் கொழிஞ்சி.
கொழிஞ்சிவெல்லாம் மேயாது.
ஒரு வழியாக கடவை சாத்தி வந்துட்டீங்க.
கடவை சாத்திட்டு வந்தாச்சுங்க. கடவை சாத்திட்டு வந்தாச்சு.
இது என்னங்க இது? நான் சின்னதாக ஒரு கம்பி போட்டு பென்சிங் பண்ணி வச்சுருக்கிறீங்க. ஓ, இது ஆடு அடைக்கிற பட்டியா? சரி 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 சரி, ஆட்டுப்பட்டி. இது ஒரு வெள்ளாடு பாரு, குட்டி போட்டிருக்குது. ஒரு வெள்ளாடு குட்டி போட்டிருக்குது. இப்போ தான் குட்டி போட்டு 2 நாள் ஆகுது. ஆமாம்,
தலையீத்து பிறகு பாருங்க, தலை பிடிங்கிட்டு வந்து போட்டிருக்குது.
இந்த குட்டிக்கும் தலை பிடிங்கிட்டு வந்து போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து மேய்ச்சல் குடல.
மேய்ச்சலுக்குள்ள இது வந்து 10 நாளைக்கு கட்டி போட்டோன்னு. குட்டி வந்து வெயிலுக்கு போச்சுன்னா
ஆ,
வெள்ளாட்டு குட்டிக்கு ஒத்துக்காதுங்க உடம்புக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
தொப்புளு காக்கா கொத்திடு. அதனால கட்டி போட்டு தீவனம் போடணும்.
பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க.
ஆமாம், இது வந்து அடைச்சி வச்சிடணும் வெள்ளாட்டு குட்டி 10-15 நாளைக்கு.
சரி சரி, அடைச்சி வச்சு நல்லா குட்டியெல்லாம் நிறைய போடுற மாதிரி செய்யுங்க.
ஆமாம்.
வாழ்க வளமுடனுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். எல்லோருக்கும் வணக்கம், நன்றி.